இரவிலும் டெலி சுத்தும் கொஞ்சம் பயந்து தான் போகிறோம். பகலைக்கும் போகிறது தான் ஜனங்கள். போய்கொண்டிருக்கையும் பெரிய ஒரு திட்டல் கிடக்கு புட்டி குளத்துக்கு, இந்த கடலுக்கு, அந்த திட்டியில் ஒழிக்க வேண்டியதுதான்.
அஞ்சு மிஷின் போது அஞ்சு தாண்டா விட்டுட்டு நாங்கள் வீட்டை வர வேண்டியா இல்லாட்டி அங்கால் கரை போக வேண்டியா. அந்த பெட்டையில் நின்றா சரி மாட்டிடுவோம். தெளி அடிக்கும், பம்பர் அடிக்கும், சில நேரம் மாட்டுத்தான்.
உங்கள் எல்லாருக்குமே யுத்த காலத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கும் வன்னி மாவட்டத்துக்கும் தொடர்பை ஏற்படுத்தின கிளாலி பாதை தொடர்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களை நிறைய பேர் வந்து கிளாலி பாதை ஊடாக நீங்கள் பயணம் செய்த அனுபவத்தையும் பெற்றிருப்பீங்க. ஆனால் உங்களை கன பேருக்கு தெரியாத விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், குறிப்பாக இன்றைய தலைமுறையினருக்கு தெரியாத விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த ஊரியான் கொம்படி பாதைன்னு சொல்லி கிட்டத்தட்ட 1990 கால பகுதிகளில் வந்து ஆனையிறவில் இராணுவ தளம் அமைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் வந்து இந்த குடாநாட்டுக்கும் வன்னிக்குமான தொடர்பை ஏற்படுத்திய வழித்தடமாக வந்து இந்த ஊரியான் கொம்படி பாதை வந்து இருந்தது. இந்த பாதையில் பயணம் செய்த நிறைய பேர் நீங்கள் பயணம் செய்திருக்க கூடும். இந்த பயணம் தொடர்பான அனுபவங்களை அந்த காலப்பகுதியில் இருந்த நிலைமைகள் தொடர்பாக காட்டுறது தான் இந்த வீடியோ பதிவினுடைய பிரதான நோக்கம். இந்த பகுதியில் நீங்கள் பயணம் செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவங்களை நீங்கள் இந்த வீடியோ பதிவுகளை கட்டாயம் காட்சிப்படுத்துங்க. இன்றைக்கு நீங்கள் சுற்றி பார்க்க அமைதியாகவும் வயல் நிலங்களும் பச்சை பசேலென்று காட்சியளிக்கக்கூடிய இந்த நிலப்பகுதி வந்து ஒரு காலத்தில் வந்து இரண்டு பிரதேசங்களுக்கு இடையில மிக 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 ஆபத்தான பயணத்தை மேற்கொள்கின்ற ஒரு இடமாக இருந்திருக்கிறது. இந்த பயணத்திலே வந்து ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நிறைய பேர் இந்த பயணத்தின் போது காணாமல் போயிருக்கின்றார்கள். இவ்வாறான துயர் நிறைந்த பயண பாதைகளிலே, குறிப்பாக கிளாலிக்கு நிகரான கிளாலிக்கு முன்னரான காலப்பகுதியிலே இருந்த இந்த கொம்படி ஊரியான் பாதை குறித்து தான் நாங்கள் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil vlog. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். இதுதான் நீங்கள் ஒரு காலத்தில் நிறைய பேர் இந்த பாதை ஊடாக பயணம் செய்திருக்க கூடும். அந்த கொம்படி ஊரியான் பாதை இப்போது இப்படித்தான் இருக்கிறது. சுற்றி வர வயல்களும் உயர்ந்த மரங்களுமாக சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த பகுதி ஒரு காலத்திலே ஒரு மக்களுடைய இந்த பிரதேசத்திலே வாழ்ந்த மக்களுடைய மிக பெருமளவான பொருளாதார நலன்களுக்கும் பயணங்களுக்குமான பிரதான பாதையாக இருந்திருக்கிறது. இன்றைக்கு வழக்கொழிந்து போயிருந்தாலும் கூட அந்த நினைவுகளை நிறைய பேர் உங்களுடைய மனங்களிலே வைத்திருப்பீர்கள். அதனை இந்த வீடியோவிலே நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. தொடர்ச்சியாக இந்த வீடியோவோடு இணைந்திருங்கள், மேலும் காட்சிகளை பார்க்கலாம். இதுதான் வந்து ஊரியான் குளம். இது வந்து முன்னுக்கு வந்து ஊரியான் அம்மன் கோயில் இருக்கு, அங்கால வந்து பிள்ளையார் கோயில் இருக்கு. குறிப்பாக அந்த 90 கால பகுதிகளில் வந்து இந்த கொம்படி ஊரியான் பாதை வந்து மக்களுடைய புழக்கத்தில் இருந்த காலத்தில் வந்து இந்த வழியால் வார மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்த மக்களாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணத்தில் வெளியில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போன மக்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக சொல்லி வினம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் கூடுதலான விமான தாக்குதல்கள் நடக்கும், செல் தாக்குதல்கள் நடக்கும். இத்தனையும் தாண்டி தான் வந்து இந்த பாதையால் பயணம் செய்யணும்னு சொல்லியும் அந்த கால பகுதிகளில் வந்து இந்த மாதிரி கோயில், குளத்தடி அந்த பகுதிகளில் தான் வந்து மக்கள் வந்து தங்கி இருந்து படுத்திருந்து சாப்பிட்டு தங்களுடைய பயணத்தை தொடரக்கூடிய மாதிரியாக இருந்தது. நாங்கள் குறிப்பாக கிளாலி பகுதியில் பார்த்தா கிளாலியில் ஒரு சர்ச் இருந்தது. அந்த காலத்தில் பயணம் செய்த ஆட்கள் சொல்லி என்னன்னு சொன்னால் அந்த சர்ச்சில் தான் வந்து செல்லடி விமான தாக்குதல்கள் நடக்க வந்து தாங்கள் தஞ்சம் அடைஞ்சு அங்கே தான் இரவிரவாக படுத்திருந்து நாங்கள் தொடர்ச்சியாக பயணம் செய்கிறோன்னு சொல்லி, அதே மாதிரி இந்த ஊரியான் அம்மன் கோயில், குளத்தடி, பிள்ளையார் கோயிலடி இதெல்லாம் வந்து மக்கள் தங்களுடைய தங்கள் உயிர்களை பாதுகாத்து கொள்வதற்காக தஞ்சம் புகுந்து இந்த கனதியான இந்த பயணத்தை வந்து அவர்கள் தொடர்ந்தார்கள். அந்த ஊரியான் அம்மன் கோயில், ஊரியான் பிள்ளையார் கோயில், ஊரியான் குளம், அந்த குளத்துக்கு முன்னால் இருக்கிற பாதை உங்கள் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியாது. இன்றைக்கு ஓரளவுக்கு வந்து இந்த குளத்தடி அல்லது இந்த கோயில் எல்லாம் வந்து ஓரளவுக்கு புனரமைச்சிருந்தாலும் முன்னர் வந்து இந்த பாதையால் பயணம் செய்தார்கள் சொல்லுவீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கோயில் எல்லாம் தான் இருந்தது, கொட்டகை தான் போட்டிருந்தது. இந்த பகுதியில் வந்து மண்ணெண்ணெய் கடை, சாப்பாட்டு கடையில் எல்லாம் இருந்தேன்னு சொல்லி. ஆனால் குறிப்பாக கால ஓட்டத்தில் வந்து இந்த பாதையினுடைய தேவை இல்லாமல் போய்க அல்லது தொடர்ச்சியாக இந்த பாதையை பயன்படுத்த முடியாத சூழல் வரைகளில் வந்து மக்கள் அடுத்த கட்டம் கிளாலி பாதையை பயன்படுத்த தொடங்கினதால் வந்து இந்த பாதை வந்து தன்னுடைய இயல்பை வந்து இழந்து போச்சுது, அல்லது மக்கள் பிளங்குற தன்மை வந்து குறைஞ்சி போச்சுது. அதால் இன்றைக்கு வந்து முழுக்க வயல்களும் பனை மரங்களும் உயர்ந்த மரங்களுமாக வனப்பாக இருக்குது.
கொம்படி - ஊரியான் பாதை.
90ஆம் ஆண்டு 91 எல்லாம் ஊரியான் சந்தி ஒரு இப்போ கிளிநொச்சி சாதாரணமாக கிளிநொச்சி டவுனில் எப்படி இருக்குதோ அப்படி இருந்தது ஊரியான் சந்தி. இதால் மக்கள் போய் வந்தவ நிறைய பேர் இதால் போய் அதில் அங்கே இருந்து போயில வெங்காயம் பெறும், இங்கே இருந்து அரிசி சாமான் நானும் கூடத்தான் உளுந்துகள் இதுகள் ஏற்றி கொண்டு போனாங்க. போய் அதில் இருந்து அப்படியே ஊரியான் ஜெட்டின்னு சொல்கிறாரு. அதில் இருந்து ஜெகஜிக்கு அந்த ரெண்டு குட்டி தீவண்டு ஒன்று இருக்குது, அந்த இடையால் தான் அங்கால ஜெகஜிக்கு போகிறது. போய் வந்த நாங்கள் போய் வந்து நல்ல மாதிரி நல்ல ஒரு ஏரியாவாக இருந்தது, நல்ல ஒரு டவுன் ஆக இருந்தது, சனமும் இருந்தது நல்ல மாதிரி. இந்த பண்டி மூட்டையெல்லாம் நிறைய பேர் ஆக்கள் இருந்து வடிவாக தோட்டம் செய்து கமம் செய்து நல்ல மாதிரி தான் இருந்தவை. இப்போ தான் 90ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் எல்லாரும் அங்கின இங்கின போனவையும், யாழ்ப்பாணம் போனவையும், வவுனியா போனவையும், கொழும்பு வெளிநாடு போனவையும் இப்போ இப்படி காடு பற்றி இருக்குது. டெலி அதுகள் அது பிறகு டெலி கொம்படியில் போவேக்குள்ள கொம்படியால் நாங்கள் கொம்படி ஓடையக்குள்ள பீட்டூடி சாக்கு தான் சுற்றி டெலி வந்த உடனே பீட்டூடி சாக்கு டிராக்டர் போட்டு ஏற்றி போட்டு கீழே கிடக்குறோம். டெலி எந்த பக்கம் சுற்றுதோ அந்த பக்கம் நாங்களும் சுற்றுறது. எங்கே கொம்படியில் ஓடி அந்த பெட்டையில் கடலுக்கு முசி டிராக்டர் புதஞ்சு போவோம். விடிய உடனே டெலி வந்துடும். டெலி வந்தோடனே பீட்டூடி சாக்கு தான் போடுறது. புதஞ்சாலும் அதுதான், டெலி வந்தாலும் அதுதான். போட்டு அப்படியே வண்ணாங்குளம் போய் கேவுள்ளார போய் அப்படியே அங்கால போகிறது.
இரவில் தான் இந்த பாதையால் போக்குவரத்து.
இதில் பகல்லும் போனாங்க. 92 தான் கொம்படியில் அப்படி பம்பர்கள் டெலிகள் வந்து அடிக்கிறது எல்லாம் கொம்படியில். ஊரியான் பாதை ஓடைக்குள்ளே இல்லை, அந்த இது ஒன்றும் இல்லை. அங்கால தண்ணி பற்றின உடனே அது தண்ணி பற்றின உடனே தரவையால் போனேன், இது தண்ணிகளால் நான் போனேன். அப்போ அந்த நேரம் தான் விடிஞ்ச மிஷின் புதஞ்சு தாண்டா விட்டுட்டு நாங்கள் வீட்டை வர வேண்டியா இல்லாட்டி அங்கால் கரை போக வேண்டியான். அந்த பெட்டையில் நின்றா சரி மாட்டிடுவோம். டெலி அடிக்கும், பம்பர் அடிக்கும்.
எந்த அரிசியெல்லாம்
சில நேரம் மாட்டுத்தான், சில நேரம் பொட்டிக்குள்ள தான்.
அப்படியே செத்து காயப்பட்டு இருக்கிறாங்க.
அப்படி ரெண்டு பேர் சரி தட்டை ஓட்டி பிடிக்கல. தட்டை ஓட்டி நாலு பேர் சரி, மிச்சம் 4-5 பேருக்கு காயம் அப்படி இருந்தது. இங்கே இருந்து அருணப்பா இருந்தவர், பண்டிமோட்டையிலேருந்து அருணப்பா, மற்ற சின்ன தம்பி அண்ணன், இல்லை லம்பண்ண, பண்டிமோட்டை கிளி அண்ணன், மற்ற இதில் பரமசாமி அண்ணன், லிங்க அண்ணன், கிட்டுன அண்ணன், அப்பா குட்டியப்பு, செல்லியாப்பு, எல்லாரும் இதுக்குள்ளே இருந்தார்கள். அது எனக்கு தெரிய அதுக்கு முன்னம் இருந்தா இதில் கோவிந்தப்பாண்டு அது ஒரு ஆள் இருந்தவர் இதில்.
இது ஒரு பெரிய ஒரு விவசாயிக்கு
ஓ ஓ இந்த இந்த இதில் அப்போ அதுக்கு முன்னம் இருந்தார்கள் தெரியாது, எனக்கு தெரிய இருந்தார்களான்னு இவ்வளோ வரும்.
பெரிய வசதியான இடங்கள்.
ஓ வசதியான இடம். இந்த கல்லூட்டை பாருங்க, எத்தனை அறையில் எத்தனை டிராக்டர் விட புரிம்பு, நெல் ஸ்டோர், இப்பவும் இருக்குது கட்டிடங்கள், பார்க்கலாம்.
இந்த கொம்படி - ஊரியான் பாதையால் வந்து பயணம் செய்த ஆட்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து இந்த உப்பாறுன்னு சொல்லி ஒரு ஆறு இருக்கிறது தெரியும். அந்த ஆற்றை தான் நாங்கள் இப்போ கடக்க போகிறோம். இது வந்து இந்த வழியாலையும் போகலாம், இந்த வழியாலையும் போகலாம். இந்த வழியால் போவோம். முழுக்க மழை காலம் வந்து சரியான தண்ணி தேங்கி இருக்குது. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் உங்களுக்கு நான் போய் காட்டுறேன். இந்த இடங்கள் வந்து முழுமையாக வந்து மாறி போயிருந்தாலும் சில பேருக்கு வந்து சில வேளை ஞாபகங்கள் இருக்கக்கூடும். குறிப்பாக அந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரும்பாலும் வந்து காடுகள் அதுகள் வளர்ந்து வந்து இப்போ அந்த இடத்தின் அந்த பழைய தோற்றம் வந்து முற்று முழுதாகவே வந்து மாறி போச்சுது. ஆனால் சில விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயம் ஞாபகப்படுத்தும். அதே நேரம் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து குறிப்பாக மனிதர்கள் வந்து மக்கள் வந்து புழங்கி இருக்கினம் என்றதுக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு அடையாளம் வந்து இந்த இடத்த இந்த அங்காளி கரையில் வந்து நீங்கள் பார்த்தா நிறைய பூவரசு மரங்கள் இருக்குது. இது வந்து குறிப்பாக இந்த இடத்துல மக்கள் புழங்கி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உணரக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிற இந்த பகுதி தான் வந்து இந்த உப்பாறுன்னு சொல்கிறது. இந்த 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 பகுதியெல்லாம் தாண்டித்தான் வந்து நாங்கள் எங்களுடைய மக்கள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்தும் வன்னியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கும் மக்கள் சென்று வந்திருப்பார்கள். குறிப்பாக அந்த காலப்பகுதியில் நீங்கள் இந்த பாதை ஊடாக பயணம் செய்திருந்தால் உங்களுக்கு கட்டாயம் வந்து இந்த இடம் வந்து நினைவிலே இருக்கும். குறிப்பாக கூடுதலான ஆட்கள் சொல்லினோம் என்னென்னு சொல்லி சொன்னால் வத்து காலத்தில் தான் வந்து இந்த பாதை ஊடாக பயணம் செய்கிறதுன்னு சொல்லி.
அதால் சில பேருக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம். இது வந்து மழை காலம். இந்த உப்பாத்தில் வந்து இப்போ தண்ணி இருக்குது, நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். நாங்கள் இப்போ தொடக்கத்திலே முழங்காலுக்கு மேலே தண்ணி இருக்குது. இந்த உப்பாறை கடந்தால் வந்து அங்கால வயல்வெளி இருக்குது. வயல்வெளியை தாண்டினோம்டா இப்படி நேராக பார்த்தீங்கன்னா கண்டாவில் அந்த சைட்டுக்கு போனோம்டா வடமராட்சி கிழக்கு. இந்த அங்காளி பகுதியிலிருந்தான் மக்கள் வந்து இப்படியே வந்து இந்த பக்கத்துக்கு திரும்பினாக்கள் ஊரியானுக்கும், அந்த பக்கத்தால் போனாக்கள் கொம்படிக்கும் போன, அதாவது இந்த பக்கம் போனாக்கள் ஊரியான் கொம்படிக்கும், இந்த பக்கம் போனாக்கள் ஊரியானுக்கும் போச்சினம். இந்த பக்கத்தால் தான் வந்தினம். இதான் வந்து அதனுடைய தொடக்க இடம்.
முழிச்சனா நடந்ததாலான் போகிறது வாரது, டீசல் மண்ணெண்ணெய் எல்லாம் சாப்பாட்டு சாமான்கள் நெல்லுகள் எல்லாம் அதெல்லாம் கொண்டு போகணும். கொண்டு போய் அங்கால லோரி பிடிச்சி பேந்து ஏற்றுறோம்.
நீங்கள் எங்கேருந்து கொண்டு போயிருக்கிறீங்க?
ஓ,
எப்படி கொண்டு போனீங்க?
அதான் இங்கேருந்து நடந்து போகிறது, பேருந்து அங்கால பேருந்து மிஷினில் போகிறது. கொஞ்சம் கொஞ்சம் இடத்துக்கு மிஷின் கடையில் கடையில் கூடாது, கொஞ்சம் இடம் தானே ஓடும். பேருந்து சுத்தத்து வைக்கிறது இல்லை. அந்தலாம் தான் கொண்டு போகணும். அங்கால பேருந்து அங்கால சக்காச்சியில் கொண்டு போய் அந்த ரோட்டு போகுது நேரே. சக்காச்சியில் வச்சு தான் லோட் பண்ணுறோம்.
அங்கேருந்து வரசனம்
அங்கேருந்து வர்றதும் அப்படி தான் மாறுது. அங்கேருந்து வர ஜனம் அதால் அந்த குறுக்கு பண்ணி தான் மாறுது.
உங்களோட வயசுக்கும் அந்த பயணம் அப்படி அனுபவமாக இருந்தது?
அது அந்த நேரத்தில் கொஞ்சம் உலக மக்கள் தானே நடக்கக்கூடிய இருந்தது தானே. இப்போ நடக்கலுமே. அந்த நேரம் நடக்கக்கூடிய வந்து நடந்து கொண்டு போனோம்.
யாழ்ப்பாணம் போகிறோண்டா உண்மையை எத்தனை நாள் பிடிக்கும்?
பொழுதோட பழக்கிட்டா அப்படியே யாழ்ப்பாணம்
இதெல்லாம் போவோம்.
அதெல்லாம் போகணும். பின்ன 2-3 நாள் செல்லாது, ஒரே நாளையில் போகணும். மங்காளம் வாகனங்கள் நிற்கும் தானே, பஸ் எல்லாம் நிற்கும் தானே, லோரிகள் பஸ்ஸுகள் எல்லாம் நிற்கும் அங்கே.
கோயிலை கொண்டு வர்றது இங்கே
எல்லாம் அதெல்லாம் கொண்டு போகணும்.
ஏன் இரவில் அந்த பயணம் வேண்டாம்?
பகலைக்கு டெலி விடாது, இரவிலும் டெலி சுத்தும். கொஞ்சம் பயந்து தான் போகிறோம். பகலைக்கும் போகிறது தான் ஜனங்கள் போய்கொண்டிருக்கையும் பெரிய ஒரு திட்டல் கிடக்கு புட்டி குளத்துக்கு, இந்த கடலுக்கு. அந்த திட்டியில் ஒழிக்க வேண்டியதான், பத்த வலிக்கு
கொண்டு போய் டிராக்டர் புதையும் எல்லாம்
ஒழிச்சு ஒழிச்சு கொண்டு போக வேண்டியதா எல்லாம் செய்யும். பேருந்து தகரத்தை போடுறது, பேருந்து மீனை தள்ளி கொண்டு போகிறது, இப்படியே கொண்டு போய் தான் கொஞ்சம் காலம் ஜீவிச்சது.
எவ்வளோ காலம் இந்த பாதை இருந்தது?
அது ஒரு 3-4 வருஷம் தான் இருந்தது. பிறகு பேருந்து பிரச்சனையிலிருந்து ஒரு 3-4 வருஷம் தான் வரும்.
பத்து காலத்தில் போகிறதா இல்லை தண்ணிக்கு வேலையே போகிறதா?
10 காலத்தில் இப்போ போயிடாது, 10 காலங்கள்லாம் போகும்.
யாழ்குடா நாட்டுக்கான ஒரு விநியோக பாதையாக அல்லது மக்களினுடைய போக்குவரத்துக்குரிய பாதையாக காணப்பட்ட இரண்டு பாதைகள் இந்த பிரதேசத்திலே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன, அந்த நேரங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒன்று கொம்படி பாதை, மற்றது ஊரியான் பாதை. அதாவது கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முரசுமோட்டை என்ற கிராமத்திலிருந்து ஊரியான் கிராமத்துக்களால் வந்து வார பாதை தான் இந்த பாதை. முந்தைய சின்ன வயசில் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஊரியானுக்கு போகிறது, ஊரியானுக்கால போகிறது, கொம்படிக்கால போகிறதுண்டு. கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு முன்னர் எங்களோட இடங்கள்ல இருந்தெல்லாம் இந்த பாதையால் ஆட்கள் போயிருக்கணும், போய் வருவினம். அப்போ சில தேவைகளுக்கு கூட இங்கே வந்து சாமான்கள் வென்றது, அந்த நேரம் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுறது, அப்படியெல்லாம் அந்த நேரம் கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ இந்த இடங்களுக்கு நாங்கள் ஒரு பரிச்சய, அந்த இடங்களுக்கு நான் இப்போ ஒரு பரிச்சயமான ஆளாக வந்துட்டேன். என்னென்னு கேட்டால் இந்த பிரதேசத்துக்கு வந்தபடியாக, இந்த பிரதேசத்தில் இப்போ இருக்கிறபடியாக இந்த பிரதேசத்தை பற்றி ஓரளவு பார்த்து கொண்டு வரேன். அப்போ இதில் வந்து இந்த பாதை வந்து ஒரு பங்குனி மாதத்துக்கு பிறகு இந்த பாதையுடான போக்குவரத்துக்கள் செய்ததாக இங்கே இருந்த மக்கள் சொல்கிறார்கள். அப்படி இந்த பாதையால் போயிருக்குது. மற்றது வடமராட்சி கிழக்கு இங்கே இருந்து போய் அடுத்த கடற்கரை வந்து வடமராட்சி கிழக்கு போகுது. அந்த நேரம் இந்த பாதையால் பயன்படுத்தின, இந்த பாதையில் வியாபாரம் செய்தாக்கள், இந்த பாதையால் போக்குவரத்து செய்தாக்கள், இந்த பாதைக்கு அண்மித்த பகுதிகளில் வந்து வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஆட்கள் கன பேர் தொடர்பு கொண்டு தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் குறிப்பாக இங்கே இருந்து நெல், அரிசி அதுகளை வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போகிறதுக்கு கூடுதலாக இது ஒரு இதாக அந்த யாழ்குடா நாட்டுக்கான ஒரு விநியோக பாதையாக கூட இந்த பாதை இருந்திருக்குது. அதே நேரம் கல்விக்காக, மருத்துவ தேவைக்காக, இப்படி பல்வேறுபட்ட தேவைகளுக்காக கூட இந்த பாதையால் போயிருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கிற சிலர் சொல்லுகிறார்கள், நாங்கள் சிறு வயதில் வந்து இந்த பாதையால் மாடுகள் களைச்சி கொண்டு போய் அங்கால கொடுத்த நாங்கள், அப்படி நிறைய அனுபவங்களை சொல்லியிருந்தார்கள். அவர்கள் சொல்கிற போது தான் நான் இந்த பாதையை பற்றி தொடர்ந்து பார்க்கணும்னு சொல்லி எனக்கு நேரம் கிடைக்கிற நேரமெல்லாம் சில வேளை இந்த பாதையை வந்து வந்து பார்த்து, சில வேளை இதால் வடமராட்சி கிழக்கு கூட போயிருக்கிறேன். நாங்கள் மருதங்கேணி கேவில் போக்கர் பூ வரைக்கும் இந்த பாதையால் போயிருக்கிறேன்.
எங்களுடைய மக்கள் சுமந்த மிக நீண்ட மற்றும் மிக மோசமான பயண அனுபவத்தை நாங்கள் ஒரு மிக குறுகிய பக்கத்தில் சொல்லியிருக்கிறோம். இந்த பாதை, இங்கே இருக்கிற மரங்கள், பூவரச மரங்கள், பனை மரங்கள், புளிய மரங்கள் எல்லாமே வந்து நிறைய கதைகளை வச்சிருக்கும். மக்கள் அண்டி இருந்த கதைகள், செல்லடிக்கும் விமான தாக்குதல்களுக்கும் பயந்து ஒதுங்கிய கதைகள் என்று சொல்லி நிறைய கதைகளோடு இந்த மண் இப்போவுமே இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அந்த பாதையிட வீடியோ போடுறோம் பாருங்க. அந்த பாதையினுடைய அழகு அவ்வளவு ரம்மியமாக இருக்குது. அவ்வளவு இரண்டு பக்கமும் வயல்கள் நிறைந்து பனை மரங்களும் காடுகளும் ஒரு ஓரத்திலே காடுகளுமாக மிக அழகாக இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் வந்து ஒரு காலத்திலே வந்து எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கான அடிப்படையாகவும் அதேவேளை வந்து தங்களுடைய உணவுப் பொருட்களாக இருக்கலாம், தங்களுடைய மருத்துவ தேவைகளாக இருக்கலாம், தங்களுடைய உறவுகளை பகிர்ந்து கொள்வதற்காக இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் அதாவது சகலவற்றுக்குமான ஒரு பாதையாக, ஒரு வழி பாதையாக இந்த பாதை இருந்திருக்கிறது. இந்த பாதையூடாக பயணம் செய்தவர்கள் இன்றைக்கு உலகத்திலே பல்வேறு நாடுகளில் இருந்து கொண்டிருப்பீர்கள், இங்கேயும் இருந்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய பயண அனுபவங்களை துவிச்சக்கர வண்டிகளிலும் பார ஊர்திகளிலும் MT-90 motor சைக்கிள்களிலும் இந்த பாதை ஊடாக வற்று காலங்களிலே பயணித்த அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பதிவு வெறுமனே ஒரு காட்சிக்கான பதிவாக அல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்த இனம் ஒரு காலகட்டத்திலே சுமந்திருந்த மிக மோசமான சம்பவங்களை, மோசமான அனுபவங்களை கோடிட்டு காட்டுவதாக அமைகின்றது. அந்த பதிவிலே உங்களுடைய கருத்துக்களும் கட்டாயம் உள்ளடங்கி இருக்க வேண்டும். இது காலத்தின் தேவையான பதிவு. அந்த வகையிலே நிச்சயமாக இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் உங்களுக்கு இந்த பாதையிலே நிச்சயமாக நிறைய அனுபவங்கள் இருந்திருக்கும். எங்களுடைய வயதை ஒப்பிடுகின்ற போது எங்களுக்கு இப்படி ஒரு பாதை இருந்தது என்ற செவிவழி கதைகள் தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த கதைகளின் அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த பதிவை இங்கே செய்திருக்கிறோம். ஆனால் இந்த பாதை ஊடாக பயணம் செய்து மரண பயத்தோடு எதிர்காலம் குறித்த ஏக்கங்களோடு பயணம் செய்த உங்களுடைய அனுபவங்களை நிச்சயமாக நீங்கள் இந்த பதிவில் நீங்கள் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் ஒரு புத்துணர்ச்சியை தந்திருக்கும் அல்லது கடந்த காலத்தை நினைவுபடுத்தி இருக்கும் என்று நம்புகிறோம். அல்லது இந்த பாதை தொடர்பான விடயங்களை இவ்வாறான சம்பவங்களை அறியாதவர்களுக்கு புதிய தகவலாக இருந்திருக்கக்கூடும். அந்த வகையிலே இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கக்கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamilvlog. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளோடு இணைந்திருப்போம்.